இப்போ வந்து வாக்குவாதம் ஏன் பண்ணுறாங்கன்னா, தாழ்வு மனப்பான்மையில் தான் இந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க. அது வாக்குவாதம் பண்ணியே உயர்ந்துடலாம் அப்படின்னு நினப்பு. அதாவது ஒருத்தர்கிட்ட வாதத்தால் வென்று விட்டால் நம்ம உயர்ந்து விட்டோம் என்று அர்த்தம். அப்படி கிடையாது. இப்போ ஒரு மேலதிகாரி இருக்கார், நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உங்கள் உங்கள் மேலதிகாரிகிட்ட போயிட்டு உங்கள் முதலாளிகிட்ட போய் நீங்கள் வாக்குவாதம் பண்ணிங்கன்னா வாக்குவாதம் பண்ணிட்டீங்கன்னா அவர் வாக்குவாதத்தில் தோத்துட்டார் அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சதா அர்த்தமா? உங்கள் முதலாளி ஜெயிக்கணும்னா அதுக்கு நேர வேறு வழி இருக்குது. அவரை விட மேலான ஒரு இடத்துக்கு போகணும். அதுதான் வந்து அவரை ஜெயிப்பதற்கான ஒரு இடம். அப்போ நீங்கள் அவருக்கு கீழே வேலை பார்த்துக்கிட்டு அவர்கிட்டே வாக்குவாதம் பண்ணி அவரே உங்கள் வாக்கு உங்கள் வாத திறமையால் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா ஜெயிச்சிட்டு தான் அர்த்தமா அது? அது அப்போது வந்து ஒரு ஜெயிப்பது அது பொறுமை இல்லைன்னு அர்த்தம். வாக்குவாதம் பண்ணுறது என்னது? பொறுமை இல்லை, பொறுமை இல்லைன்னு அர்த்தம். என்னால் ஒரு முதலாளியை ஜெயிக்க முடியாது, அவர் அவர் அப்போ அவரை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு அவரை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வேறு ஒரு வழி இருக்குது, என்னுடைய வாத திறமையால் அவரை நான் ஜெயிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் வாக்குவாதம் பண்ணால் என்ன ஆகும்? அப்போ வந்து வேலை போயிடும், வேக்க வேலை போயிடும், இல்லை உறவு முறை கெட்டு போயிடும், ஒரு முன்னேற்றம் என்பது தடைப்பட்டுரும். அதுதான் அதனால் வாக்குவாதங்கிறது வந்து வாயை வச்சுக்கிட்டே நம்ம முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் வாக்குவாதம் என்பது. அதனால் முன்னேறணுன்னா அதற்கு ஒரு வழி இருக்குது. அதாவது நம்மளை விட பெரியவங்ககிட்ட என்றைக்குமே நம்ம பணிவாக தான் இருக்கணும். ஒரு முதலாளியோட முதலாளியோட நீ முன்னேறணுன்னா நீ ஒரு முதலாளி ஆகி காட்டு, அவரை விட அதிகமாக பணத்தை சம்பாதிச்சு பாரு, சம்பாதிச்சு காட்டு, அல்லது வேறு ஏதாவது வழிகளில் நீ உன்னை உயர்வானவராக காட்டி காட்டி நிரூபிக்கணும் உயர்வானவர். இந்த மாதிரி வாத திறமையால் நீங்கள் வந்து வாக்குவாதம் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னா அது ஒரு பொறுமை இல்லை, தாழ்வு மனப்பான்மை அப்படின்னு அர்த்தம். ஒரு கோபம், பொறுமை இல்லாதனால ஒரு பொறுமை இழந்த ஒரு கோபம். நான் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்படணுமா, என்னுடைய வாத திறமையால் எப்படி அவரை வந்து வீழ்த்துறேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் வாக்குவாதன்றது வந்து இந்த ஒரு குறுக்கு வழின்னு வச்சுக்கோங்களேன். குறுக்கு வழியில் எப்படி ஒருத்தரை வெற்றி வெற்றி கொள்வது? அதனால் நம்மளை விட மேலே இருக்கிறவங்ககிட்ட என்றைக்குமே சரி, யாருக்கிட்டையுமே சரி, வாக்குவாதம் வந்து உங்களை விட கீழே இருக்கிறவங்ககிட்டையும் வரவே கூடாது. அது நமக்கு மரியாதை கிடையாது. வாக்குவாதன்றது என்னது? ஒரு சண்டை. வா வாயை வச்சு எப்படி சண்டை போடுறது, அதுதான் வாக்குவாதன்றது. அப்படி இருக்கும்போது ச சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம் ஒருத்தரை. ஒருத்தர் ஜெயிக்கணும்னா நீங்கள் முறையான வழி இருக்குது. ஒரு உங்கள் கல்வி நல்லா படிக்கணும், தொழில் பண்ணணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும். அப்படித்தான் வந்து ஒருத்தரை விட நீங்கள் மேலான இடத்துக்கு போகணுமே தவிர ஒருத்தர்கிட்ட வாயை வச்சு சண்டை போட்டே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். இப்போ வந்து ஒருத்தர் ஒரு ஒரு ஏ ஏழை ரொம்ப வறுமை வறுமையில் இருக்கார் ஒருத்தர். அவர் வந்து ஒரு பணக்காரரை போய் பணக்காரரை போய் அடித்து போட்டார். பணக்காரரை அடித்து போட்டு அப்போ நான் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த ஏழை ஏறி ஏழை ஏழையாக இருக்கார் பாருங்க, வறுமையில் இருக்கார் பாருங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பணக்காரரை போய் அவரை விட நான் பெரிய ஆளை காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி பணக்காரர் நடைபயிற்சி பண்ணிட்டு வர்றாரு. காலையில் நட அவரை வழிமறித்து அவரை அடித்து போட்டார். இது யார்? இந்த வறுமையில் இருக்கிறவர். இப்போ பணக்காரர் கீழே வந்து கிடக்கிறார். நான் ஜெயிச்சிட்டேன், பணக்காரரோட நான் ஜெயிச்சிட்டேன், நான் முதல் முதல் பரிசு எனக்கு தான், அவரோட மேலான இடத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது உண்மையா? அப்புறம் என்ன ஆகும்? அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
அதுக்கப்புறம் இவர் வந்து வெளியே வர முடியாத நிலைமைக்கு போயிடுவார், ஜெயிலில் போயிடுவார்னு வச்சுக்கோங்க. ஜெயிலில் போயிடுவார், அப்புறம் கெட்ட பேர் ஆகிடும். அவருக்கு மேலே வறுமை நிலைக்கு தான் போவார், கீழ் நோக்கி தான் போவார். அதனால் எப்போவுமே நமக்கு யார்கிட்டையுமே வாக்குவாதம் வாக்குவாதம்லாம் பண்ணக்கூடாது. வாக்குவாதன்ற ஒரு சண்டைங்கிறத மட்டும் புரிஞ்சு, சண்டை போட்டு நம்ம ஒருத்தரை ஜெயிக்கணும்னு நினைக்கவே கூடாது. சண்டையை நம்ம போடணும், வேறு வழியில் போடணும். இப்போ வந்து அது இந்த கல்வி கற்கிறது, தொழில், இதெல்லாம் சண்டை போடுவதற்கான ஒரு பாதுகாப்பான வழி, ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கான பாதுகாப்பான வழி. ஒரு கல்வி கற்றுக்கிறது, அப்புறம் தொழில் பண்ணுறது, சம்பாதிக்கிறது, புகழ் பெறுவது, இதன் மூலம்தான் நாம் வந்து ஒருத்தரை ஜெயிக்கணுமே தவிர, ஒருத்தரை ஜெயிக்கணும்னு நினைக்கணுமே தவிர நேரடியாக சண்டை போட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இப்படி அப்படி தான் கடந்த காலங்களெல்லாம் அப்படி தான் இருந்தது. ஜாதி இதெல்லாம் மதம் அப்படின்றதெல்லாம் என்னது, சண்டை போட்டு தனது ஒரு ஜாதி, நான் உங்களோட உயர்ந்த ஜாதி எப்படி நிரூபிப்பாங்க, சண்டை போடுவாங்க. எப்போவுமே வந்து தனக்கு கீழே இருக்கிற ஜாதியை அடக்கியே வைப்பாங்க, அடித்து அவமானப்படுத்தி அடக்கியே வச்சிட்ருப்பாங்க. அப்படி அவங்க உயர்ந்த சாதின்னு நிரூபிக்கிறதுக்காக கடந்த காலங்களில். அப்போ கடந்த காலங்களில் என்ன வாய்ப்பு இல்லை அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற மாதிரி வாய்ப்பு இல்லை. ஒரு படித்து ஒரு தொழில் பண்ணி முன்னேறி தன்னை நிரூபிப்பதற்கான, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கடந்த காலத்தில் கிடையாது. இப்போ இந்த காலத்தில் வந்துருச்சு. நான் ஜெயிக்கணுன்னா எனக்கு சாதி தேவையில்லை, மதம் தேவையில்லை, ஏன் சாதியை நான் உயர்ந்த சாதி அப்படி இருந்தால் தான் எனக்கு கீழே இருக்கிறவங்கள நான் எப்போவுமே அடிமைப்படுத்தி வச்சு தான் நான் வந்து எனது உயர்ந்த சாதி நான் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் ஜெயிக்கணுன்னா எனக்கு நிறைய வழி இருக்குது அப்படின்னு சொல்லி படிப்பு, கல்வி, தொழில்னு போய் அப்போ ஒருத்தர் தன்னை நிரூபிக்கிறார். நிரூபிக்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பான வழி தான் இன்றைக்கி இருக்கிற ஒரு இயந்திர அறிவியல் உலகில். ஒருத்தர் வந்து ஒருத்தரோட மேலான இடத்துக்கு நீ எப்படி போகணும், ஒருத்தரை ஜெயிக்கணும், ஒருத்தர் தோக்கடிக்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு பாதுகாப்பான வழி தான் இன்றைக்கி இருக்கிற இந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், இது எல்லாமே. அப்புறம் இன்னொரு விஷயம், இதையும் கடந்து ஒரு விஷயம் இருக்குது. யாரையும் நம்ம வந்து ஜெயிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, யாரையும் நம்ம தோக்கடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஜெயிக்கணுங்கிற அவசியம். நம்ம வாழ்க்கையை நாம் வாழ போகிறோம். நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நமக்கு பிறருக்கு உதவி செய்வோம். நமது வாழ்க்கை, அதாவது பிறருடைய வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு நாம் உதவி செய்வோம். நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பிறரிடமிருந்து உதவியை பெறுவோம். யாரையும் யாரும் ஜெயிக்கக்கூடாது, எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல். அது வந்து உயர்வான வாழ்க்கை. அது இந்த உலகத்தில் கிடையாது, அது இயற்கையோடு இணைஞ்ச ம மனித வாழ்க்கை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. நான் உன்னை விட இப்போ வந்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் ஜெயிக்கணுங்கிறக்காக நீ உயர்வான இடத்துக்கு போகிற, அப்போ மனசு பாதிக்கப்படுதில்லை. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது தான் படிச்சிருக்காரு, அல்லது வறுமையில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு மளிகை கடை வச்சுருக்காரு. தம்பி என்ன பண்ணுறாரு, டாக்டருக்கு படிச்சுட்டார். இப்போ டாக்டர் வந்து உயர்ந்துட்டார், தம்பி வந்து இப்போ உயர்ந்தவராயிட்டார். இப்போ அண்ணனாக இருக்கிற பாருங்க, மளிகை கடை வச்சுருக்காரு பாருங்க அண்ணன், கொஞ்சம் தான் வருமானம் வருது அவருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, அண்ணன் அவர் அவர் தம்பிக்கிட்ட போய், டாக்டராக இருக்கிற அந்த தம்பிக்கிட்ட போய் அமைதியாக பேசுகிறார். ஒரு த அண்ணங்கிற அந்த ஒரு கம்பீரம் அவர்கிட்ட இல்லை. அப்போ அந்த அண்ணன் அண்ணனோட மனசு பாருங்கள், ஐயோ நம்மளும் படிச்சிருந்தா அந்த மாதிரி உயர்வான இடத்துக்கு போயிருக்கலாமே அப்படின்னு தோணும்ல. அப்புறம் அந்த தம்பி வேறு என்ன பண்ணுறாருன்னா, அண்ணனை வந்து அண்ணனா சரி ஏதாவது கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்கிறான். ஏதாவது ஒரு செலவு கொடுத்து அனுப்பு அப்படின்றான்.
அப்போ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குல்ல, ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்காக நாம் இன்றைக்கி தேர்ந்தெடுத்துக்கிற வழிமுறைகள் இருக்குது பாருங்கள், அது பிறரது மனதை புண்படுத்தக்கூடியது. ஒரு அப்பா அம்மானா கம்பீரமாக இருக்கணும். ஆனால் கடைசி காலத்தில் பிள்ளைகள்லாம் படித்து உயர்ந்துடுறாங்க. அப்பா அம்மா தான் கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மா கிட்ட அந்த அளவுக்கு கல்வி அறிவு இல்லை. அப்படி இருக்கும்போது நான் பிற்காலத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த வசதியாக இருக்க அவங்க பாருங்கள், படித்து அந்த பிள்ளை தன் பிள்ளைகளிடம் போய் போய் கையேந்தி நிற்கிறாங்க, நீ தான்ப்பா என்ன காப்பாற்றணும் அப்படின்ட்டு. அப்போது இந்த மாதிரி இருக்குல்ல உயர்வு தாழ்வுன்றது, இது மக்கள் ம மற்றவங்களுடைய மனசை புண்படுத்துறது புண்படுத்துகிற ஒரு வழிமுறையாக இருக்கிறது. இது அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இது என்னென்னா, அந்த காலத்தில் எப்படி ஒருத்தரை அடித்து வீழ்த்தி நான் தான் உன்னை உன்னை விட வலிமையானவன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ வந்து அந்த தோற்று போனாங்க பாருங்கள், அவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். அதே தான் இன்றைக்கும் இன்றைக்கும் நீ வந்து நான் படித்து பெரிய ஆளாகிறேன் அப்படிங்கும்போது உன்னை ச உன்னுடைய நண்பன் உன்னை விட வறுமையில் இருப்பான். ஆனால் நீ வந்து படித்து பெரிய ஆளாயிட்ட அப்படிங்கும்போது நீ அவன் நண்பனுக்கு இணையாக நீ பேச மாட்ட. கடந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துலலாம் நீ ஒன்றா சமமாக இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து நீ படித்து பெரிய ஆளானோன்னா உன்னை விட கீழே இருக்கிற உன் நண்பன்கிட்ட நீ சரி சமம்னு பேச மாட்ட. அப்போ அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அப்போ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரியான இன்றைக்கி இருக்கிற அந்த வாழ்க்கை முறை என்பது அவ்வளோ நல்லது. இது நல்லது கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏழை பணம் இந்த ஏற்றத்தாழ்வுகள் தான், இந்த ஏற்றத்தாழ்வை கொண்டாடுகிற மனநிலை தான் நான் உயர்ந்த சாதி, உன்னை விட நான் பெரிய மதம், எங்கள் மதம் தான் சிறந்தது, நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், நீ ஏழை, நீ பிச்சைக்காரன், நீ பொம்பளை, நான் ஆம்பளை, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணமாக இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஏற்றம் பெற்று விட வேண்டுமா ஏற்றம் பெற்று விட வேண்டாமா அப்படிங்கிற நம்பிக்கை நம்பிக்கையாக தான் இருக்குது. இந்த சாதியில் நான் பிறந்து விட்டாலே நான் உயர்ந்தவராகி விட்டேன். ஏனென்னா நான் உயர்ந்த சாதி, நான் படிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த சாதியில் பிறந்துட்டாலே நான் உயர்ந்தவர் அப்படிங்கிற நினப்பு. அதனால தான் சாதியை பாதுகாக்கிறாங்க. எப்படியா நம்ம உயர்ந்தவராயிடணும். அந்த வகையில் நீ இந்த சாதியில் பிறந்துட்டப்பா, நீ உயர்ந்த சாதியில் பிறந்துட்ட, உனக்குள்ள நிறைய சாதி இருக்குது, நீ பிறந்ததுனாலே நீ பெரிய ஆளாயிட்ட, நீ நல்லவனாரு கெட்டவனாரு, உங்கள்கிட்ட ஒரு பண்பும் நல்ல பண்பு கிடையாது. ஆனால் இந்த உயர்ந்த சாதியில் பிறந்ததுனாலே உனக்கு கீழே இருக்கிற அத்தனை சாதியை விட நீ உயர்ந்தவராகிவிட்ட. பிறப்பாலே உயர்ந்துட்டதா இவங்க நினச்சிக்கிறாங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஏற்றம் பெற்று விட மாட்டோமா அப்படிங்கிற நம்புகிறாங்க அந்த மக்கள். பிறரை விட நம்ம மேலான இடத்துக்கு போயிட மாட்டோமா? அதுபோல் நீ வந்து போகிற நீ ஆம்பளையாக பிறந்துட்ட, ஆம்பளையாக பிறந்தனாலே பொம்பளையா அத்தனை பேரோட நீ உயர்ந்தவராக ஆயிட்ட ஆ அப்படின்னு ஒரு சந்தோஷம். அப்போ அப்படியாவது நான் உயர்ந்துட்டேனா, எனக்கு எந்த கேர எந்த நல்ல பண்புகளும் இல்லை, நான் அப்படியாவது நான் உயர்ந்துட்டேனா, அப்பாடா எப்போ இந்த நல்லா இருக்குது, அப்போ இது நல்லா இருக்குது, இதை பாதுகாத்துக்கணும்பா, இந்த மனநிலையை இந்த கட்டமைப்பை அப்படியே பாதுகாத்துக்கோ அப்படிங்கிறது. அதனால தான் சாதியை பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அந்த சாதியில் பிறந்துட்டனாலே நீ வந்து ஒரு ஒரு முற்போக்கு சா மு முற்போக்கு சாதின்லாம் ஒன்றும் கிடையாது. உயர்ந்த சாதியில் பிறந்ததுனாலே நீ உயர்ந்தவர், நீ படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்கு கீழே இருக்கிறவன் உனக்கு கீழே இருக்கிற சாதிக்காரன் நல்லா படிச்சிருந்தாலும் நீ அவனோட உயர்ந்தவராக தான் நீ பார்க்கப்படுவ. உனக்கு நல்ல பண்பே இல்லை, வறுமையில் இருக்குது, ஆனால் நீ உயர்ந்த சாதி. ஆனால் உனக்கு கீழே உள்ள இருக்கிற சாதியாக சொல்ல கற்பிக்கப்படுகிறவங்க பாருங்கள், அவங்க படித்தாலும் சரி என்ன தான் வந்தாலும் அவங்க உன்னை விட தாழ்ந்தவர் தான், ஏன்னா நீ உயர்ந்த சாதி.
அப்போ சாதி நீ அந்த சாதியில் பிறந்துட்டாலே நீ உயர்ந்தவர். அதனால தான் சா அப்போ அப்படிப்பட்ட சாதியை பாதுகாத்துக்கணும்பா. கஷ்டமே படாமல் உயரணுமா, சாதி மனப்பான்மையை பாதுகாத்துக்கோ. அப்புறம் ஆணாதிக்க உணர்வை பாதுகாத்துக்கோ. கஷ்டமே படாமல் ஆணாக பிறந்ததாலே நீ உயர்ந்தவர். உனக்கு கீழே பெண்கள் இருக்காங்க அடிமைகளாக. பெண்களை அடிமைகள் போல் நீ பார்க்கலாம் ஆணாக பிறந்ததாலே. ஆனால் உன்னை விட ஒரு பொண்ணு வந்து கலெக்டராக இருப்பாள், ஆனாலும் நீ ஆண், நீ படிக்கவே இல்லாமல் படிப்பே வராமல் இருந்திருப்ப. ஆனாலும் அந்த பெரிய படித்த ஒரு பெண்ணை விட நீ உயர்ந்தவர், ஏன்னா நீ ஆண். இந்த மாதிரி இந்த இந்த மனப்பான்மையை பாதுகாக்கிறாங்க. இது ஈஸியாக இருக்கே, ஈஸியாக உயர்வதற்கான ஒரு வழியாக இருக்கே அப்படின்னு சொல்லி பாதுகாக்கிறாங்க. இந்த ஏற்றத்தாழ்வை கொண்டாடுறதுக்கான வழிமுறை.